இப்போ இருக்க நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுதம் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா மற்ற நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாடை விட்டு நோக்குவாங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க ஏது கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா நாடுகள்டையும் சொல்லி அந்த நாடை பேன் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான ப்ராசஸை நிறுத்த சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நெருக்கடிகளை கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் அதோட எதிரி நாடு சுப்பீரியராக இருந்தது அப்படின்னா அவங்க தயாரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான பொருள்கள் சேமித்து வச்சிருக்க கிடங்குகளை பார்த்தோம் அப்படின்னா அழிக்கவும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இப்போ நடக்கிறதுன்னு சொல்லி இருந்தா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலையும் பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரியான ஒரு வேலை நடந்திருக்கு. இந்த வேலை எந்த நாடுல நடந்துச்சு, எந்த நாடு இதை அழிச்சாங்க, எதற்காக அழிச்சாங்க, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. போகக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மனி. அந்த ஒரு காலகட்டத்தில் ஜெர்மனி ஆட்சி பண்ணிட்டு இருந்தது யாருன்னு தெரியும், நம்மளோட கிரேட் ஹிட்லர் தான். இந்த கிரேட் ஹிட்லருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு உலக போர்ல எதிரிகளை அரள வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஒரு கண்டுபிடிப்புனால எதிரி நம்ம பக்கமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹிட்லர் ரொம்பவுமே ஆர்வமா இருந்தார். இப்படி ஹிட்லர் ஆர்வமா இருக்கும்போது ஜெர்மனி ஐ சயின்டிஸ்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஏன் அணு ஆயுதம் தயாரிச்சு எதிரி நாடுகளை பயப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. ஆனா ஹிட்லருக்கு பார்த்தோம் அப்படின்னா அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சு அது ஒரு நாட்டு மேல போட்டு இதெல்லாம் பிடிக்காதுப்பா எனக்கு, பேசாம ஒரு ஜெட்டு செய்யுங்க, இல்லாட்டி ஒரு ராக்கெட்டை செய்யுங்க, இருந்த இடத்துல இருந்து எதிரி நாட்டு மேல ஏவி நம்ம அழிச்சு போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அப்போது இருந்த ஆனா அப்ப இருந்த சயின்டிஸ்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவரே ராக்கெட்டு பிளைன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டீசல் செலவாகும், நம்ம அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா எல்லா நாடுகளும் நம்மளை கண்டு பயப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஹிட்லருக்கு இந்த ஒரு விஷயத்துல உடன்பாடு கிடையாது. சரி ஏதோ நீங்க பண்ணுங்க, சக்சஸ் ஆனா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு. உடனே என்ன பண்றாங்க ஜெர்மன் சயின்டிஸ்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணு ஆயுதத்தை தயார் பண்றதுக்கான இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த அணு ஆயுதத்துக்கு மிகவும் முக்கியமா பயன்படுத்தக்கூடிய ஹெவி வாட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஹெவி வாட்டரை பயன்படுத்தி தான் நம்மளால அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும் இந்த ரியாக்டர்ல யூஸ் பண்ணி. அப்ப நம்ம ஹெவி வாட்டருக்கு எங்க போறது, அது இருந்தா தானே இது பண்ண முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த யோசனைக்காக தான் அடுத்து என்ன பண்ணப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நாசி படை நார்வேயை போய் அட்டாக் பண்றாங்க. நார்வேயை போய் எதற்கு அட்டாக் பண்றாங்க அப்படின்னா அங்க இருந்த ஒரு தெர்மல் யூனிட்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கனநீரை தயாரிக்கக்கூடிய மெத்தட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கனநீரை எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இடத்துலயே தயாரிக்கலான்ற மாதிரி ஜெர்மன் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே பார்த்தோம் அப்படின்னா நாசி படைகள் நார்வேவை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அங்க இருந்த அந்த ஒரு தெர்மல் ஸ்டேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா கனநீரை தயாரிக்கக்கூடிய எல்லா வேலைகளும் நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜெர்மனிக்கு கனநீர் தேவைப்படுதுன்னு தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நேச நாட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இவங்க அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா வாரில் இவங்களோட கை ஓங்கிருமே அப்படின்ற மாதிரி பிளானும் வருது. அப்ப என்ன பண்ணலாம், இவனை அணு ஆயுதத்தை தயாரிக்க விடக்கூடாது. அப்ப அந்த அணு ஆயுதத்தை அழிக்கணும். அந்த அணு ஆயுதத்தை அழிக்கணும் அப்படின்னா இந்த அட்டாமிக் பாம் அழிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம நார்வேல நாசி பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பிளான்ட்டை அழிக்கணும். அப்படி இந்த பிளான்ட்டை அழிச்சிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து போகக்கூடிய ஹெவி வாட்டரோட சப்ளை குறையும். ஹெவி வாட்டரோட சப்ளை குறைஞ்சது அப்படின்னா அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய நேரமும் டிலே ஆகும். இப்படி டிலே ஆச்சு அப்படின்னா அதே சமயத்தில் நம்ம ஏதாவது பண்ணி ஜெர்மனியை காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஐடியாக்களும் தோணுது. சரி, இந்த ஒரு பிளான்ட்டை எப்படிப்பா அழிக்கிறது அப்படி பிளான் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா அந்த பிளான்ட்டை போய் பிளாஸ்ட் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி ஐடியாவும் இருக்கு. இந்த பிளான்ட்டை போய் பிளாஸ்ட் பண்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா பிரிட்டனை சேர்ந்த முப்பது இன்ஜினியர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அனுப்பி வைக்கப்படுறாங்க நார்வேக்கு. இதுவும் எப்படி அனுப்பி வைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹலிஃபேக்ஸ் மற்றும் ஹோர்சா அப்படின்ற ரெண்டு ஒரு எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்துறாங்க. அது எக்யூப்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹலிஃபேக்ஸ் அப்படின்றது வந்து பிரிட்டனோட ராயல் ஏர்ஃபோர்ஸோட ஒரு பாமர். இந்த ஹோர்சான்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏரோப்ளைன் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு கிளைடர். இந்த ஒரு கிளைடருக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ஜினியர்ஸை உள்ள உட்கார வைக்கிறாங்க. இது மாதிரி ரெண்டு பாமரும் ரெண்டு கிளைடரும் ரெடி பண்ணப்படுது. இந்த கிளைடர்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபிளைட் இன்ஜின் மாதிரி எந்த ஒரு இன்ஜினுமே இருக்காது. அப்புறம் எப்படிப்பா அது பறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஐடியா தான் இந்த ஒரு ஹெலிஃபேக்ஸ் பாமர். இந்த ஒரு ஹெலிஃபேக்ஸ் பாமர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒரு கிளைடரை கயர் மூலியமா இணைச்சிருவாங்க. கயர் மூலியமா இணைச்சதுக்கு அப்புறமா இதை வானத்துல பறக்க விடுவாங்க. இப்படி குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு இலக்குல இந்த ஒரு கிளைடர் பார்த்தோம் இறங்கணும் அப்படின்னா அதற்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இதுல கட்டப்பட்டிருக்க கயரானது பார்த்தோம் அப்படின்னா துண்டிக்கப்படும். இப்படி துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ஒரு கிளைடர்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பைலட்ஸ் உட்காந்துருப்பாங்க. இது எந்த டைரக்ஷன்ல லேண்ட் பண்ணணும், எப்படி லேண்ட் பண்ணணும் அப்படின்றத இவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு பாமரும் இந்த கிளைடரும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது இன்ஜினியர்களை கொண்டுட்டு பறக்க ஆரம்பிக்குது. இப்படி பறக்க ஆரம்பிச்சு நார்வேவோட மலைப்பகுதியில பறந்துகிட்டு இருக்கும்போது முதல் செட் ஆஃப் அந்த பாம்பர் பார்த்தோம் அப்படின்னா அங்க நிகழக்கூடிய பனினாலையும் அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர்னாலையும் அங்க போன நேரத்துல இருந்த கிளைமேட்னாலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஏரோப்ளேன் நேரா போய் மலையில இடிச்சு கிராஸ் ஆகுது. இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த பாம்பரும் அடிபடுது, மலையில அடிபட்டு. அது மட்டும் இல்லாமல் அதோடு இணைக்கப்பட்டிருந்த கிளைடரும் பார்த்தோம் அப்படின்னா அடிபடுது. இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் உயிர் இழக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் பார்த்தோம் அப்படின்னா காயங்களோட தப்பிக்கிறாங்க. இப்படி என்னதான் காயங்களோட தப்பிச்சிருந்தாலும் கூட அங்க இருந்த நாசி படை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு பீப்புள்ஸ் எல்லாமே அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி இவங்களை டார்ச்சர் பண்ணி நீங்க எதற்கு வந்தீங்க, எதனால இங்க வந்தீங்க, இதை பத்தியான தகவலை கேட்டு இவங்களை டார்ச்சர் பண்ணி கொலையும் பண்றாங்க. இப்படி ஒரு செட்ல வந்த எல்லாருமே இறந்து போயிருந்தாலும் கூட அடுத்த செட்ல வந்த இன்னொரு குரூப் என்ன இருக்கு அப்படின்னா முன்னாடி போன அந்த கிளைடரும் அந்த பாம்பரும் பார்த்தோம் அப்படின்னா அடிபட்ட நிகழ்வை கேட்டு இவங்க திருப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி திருப்பும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஃபியூல் ஷார்டேஜ் ஆனும் அதே மாதிரி கிளைமேட்டிக் ரீசனாலும் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருந்த நார்த்தன் சீகுல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கிளைடரும் இந்த ஒரு பாம்பரும் பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் ஆகுது. இந்த ஒரு கிராஸ்லயும் பார்த்தோம் அப்படின்னா பலர் இறந்து போறாங்க. ஒரு சிலர் மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு கிராஸ்ல இருந்து தப்பிச்சு வராங்க. இந்த ஒரு ஆபரேஷன் பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க தோல்வியில முடிஞ்சிருக்கு. இந்த ஆபரேஷனோட பேரா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரேஷன் ஃப்ரெஷ்மேன் சொல்லப்படுது. இந்த ஃப்ரெஷ்மேன்ல ஈடுபட்ட உயிரிழப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது பேர் வரைக்குமே இதுல உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதுல இருந்து பிரிட்டிஷ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாடம் கத்துக்கிறாங்க. இங்க இருந்து கொண்டு போனோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட இவங்களோட பிளான் இருந்துகிட்டே இருக்கு. எப்படியாவது அந்த ஒரு ஹெவி வாட்டர் பிளான்ட்டை வந்து நம்ம உடைக்கணும்ட்டு. உடனே இவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கப்புறமா ஏரோப்ளேன் எதுவும் அனுப்பக்கூடாது, ஏரோப்ளேன் அனுப்ப அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் ரீசனால பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் ஆயிருதுன்னு. இதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நார்வேல இருக்கக்கூடிய சில மக்களை தேர்ந்தெடுத்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நார்வேல தானே ஹிட்லர் பிடிச்சாரு, அப்புறம் எப்படி அங்க இருக்க மக்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் என்னதான் ஹிட்லர் நார்வேவை பிடிச்சிருந்தாலும் கூட ஒரு சில மக்கள் ஹிட்லருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சில கிளர்ச்சியாளர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஹிட்லருக்கு எதிராகவே இருந்தாங்க. இந்த ஹிட்லருக்கு எதிராக இருந்த ஒரு குழு பார்த்தோம் அப்படின்னா ஹிட்லரோட ஆட்சியை எப்படியாச்சும் இந்த ஏரியால இருந்து கவிழ்க்கணும்னு பிளான் பண்றாங்க. இப்படி இந்த ஏரியால இருந்த லோக்கல் ரெசிலியன்ஸை பயன்படுத்தி தான் பார்த்தோம் அப்படின்னா அங்க இன்னொரு ஆபரேஷனும் பிளான் பண்றாங்க. இந்த ஒரு ஆபரேஷன்ல வந்து நம்ம தோக்கவே கூடாது, எப்படியாவது இந்த இடத்த நம்ம உடைச்சிடணும்னு பிளான் பண்றாங்க. இதற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா நார்வேவை சேர்ந்த சில பீப்புள்ஸை கொண்டு போய் ட்ரெயின் பண்றாங்க ஸ்காட்லாண்ட்ல. இந்த ஸ்காட்லாந்து ட்ரைனிங்ல என்னென்னலாம் சொல்லித்தரப்படுது அப்படின்னா பேராசூட்ல இருந்து எப்படி லேண்ட் பண்ணணும், லேண்ட் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி டார்கெட்டுக்கு போகணும், அது மட்டும் இல்லாம ஸ்னோ ஸ்கீ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பனிச்சரக்கு பார்த்திருப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான பனிச்சரக்கை எப்படி பயன்படுத்தணும், எப்படி சத்தம் இல்லாம போய் இந்த ஒரு ஆபரேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். இதற்கான ட்ரைனிங் பார்த்தோம் அப்படின்னா ஸ்காட்லாண்ட்ல கொடுக்கப்படுது ஏழு நார்வே வீரர்களுக்கு. இந்த ஏழு நார்வே வீரர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைவர் கமாண்டர் இருக்காரு. இவரோட வழி நடத்தலால தான் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த டார்கெட்டுக்கும் போறாங்க. இந்த ஆபரேஷனோட பேர் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரேஷன் கன்னர் சைடுன்னு சொல்லப்படுது. இந்த ஒரு கன்னர் சைடுல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏழு நார்வே வீரர்கள் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்க அந்த ஹெவி வாட்டர் பிளான்ட்டை அழிக்கவும் பிளான் பண்றாங்க. இப்போ இந்த ஏழு வீரர்களும் எங்கே இறக்கி விடப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டார்கெட்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மலைப்பகுதியில அவங்க இறக்கி விடப்படுறாங்க. இப்படி இந்த இறக்கி விடப்பட்ட ஏழு பேரும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்னோஸ்கியை பயன்படுத்தி அங்க இருந்து பனிச்சறுக்கு பண்ணி அங்க இருக்கக்கூடிய இன்னொரு நாலு செட் ஆஃப் பீப்புள் கூட சேர்றாங்க. ஒரு நாலு செட் அவங்க எப்படிப்பா போய் சேர்ந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குமே ஒரு ஆபரேஷன் இருக்கு. அந்த ஒரு ஆபரேஷன் பேர் என்ன அப்படின்னா ஆபரேஷன் கோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆபரேஷன் கோர்ஸ் எப்ப நடத்தப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நடத்தப்படுது. அப்ப ஃப்ரெஷ்மேன் எப்ப நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் நடந்திருந்தது. இந்த ஆபரேஷன் ஃப்ரெஷ்மேனுக்கும் ஆபரேஷன் கோர்ஸுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு. என்ன தொடர்பு அப்படின்னா இந்த ஆபரேஷன் கோர்ஸ் தான் பார்த்தோம் அப்படின்னா முதல் முதல்ல அந்த பிளான்ட் இருக்கக்கூடிய அந்த நார்வே ஏரியாவுக்கு போறாங்க. நார்வே ஏரியாவுக்கு போயிட்டு இவங்களோட வேலை என்ன அப்படின்னா அங்க லேண்ட் பண்ணக்கூடிய இந்த ஃப்ரெஷ்மேன்ல லேண்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்ஜினியருக்கும் டார்கெட் செட் பண்ணணும். அவங்க எப்படி லேண்ட் பண்ணணும், லேண்ட் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி அந்த ஏரியாவுக்கு போகணும், இந்த கைடன்ஸ்க்காக தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு நார்வேயன்ஸை பிரிட்டிஷ் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆபரேஷன் ஃப்ரெஷ்மனுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா ஆபரேஷன் கோர்ஸை பயன்படுத்தி அந்த நாலு பேரை ஆல்ரெடி அந்த ஒரு நார்வேல போய் இருக்க வச்சிருக்காங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆபரேஷன் ஃப்ரெஷ்மன் பார்த்தோம் அப்படின்னா தோல்வியுறவே அந்த நாலு பேருக்கும் அடுத்த ஆபரேஷன் வர வரைக்கும் அங்கேயே இருங்க, அங்க இருக்கக்கூடிய மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கவனிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் சரிப்பா, பிரிட்டன் ஏன் நார்வேவை நம்புனாங்க, அவங்க மக்களே நம்பியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆபரேஷன் ஃப்ரெஷ்மன்ல நடந்த தோல்வியை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாம புதுசா பிரிட்டிஷ் பீப்புளை நார்வேக்குள்ள இறக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் பீப்புளுக்கும் நார்வே பீப்புளுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த வித்தியாசமே பார்த்தோம் அப்படின்னா அடுத்த பிளானையும் நம்மளை தோக்கடிக்க வச்சிரும். அந்த தோக்கடித்தல் நம்மளுக்கு இருக்கவே கூடாதுனாலதான் அந்த அந்த நார்வேல நாசிக்கு எதிராக இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அந்த நார்வே மக்களே பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த டெரெயினுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சூட் ஆகிக்குவாங்க. புதுசாக யாராச்சும் போனாங்க அப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு சூட் ஆகிறதுக்கு நேரமாகும், இதனால நம்மளோட ஆப்ரேஷன் தடைபடும் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நார்வேல இருக்கக்கூடிய மக்களையே கூட்டி வந்து ஸ்காட்லாண்டில் இருக்க வச்சு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கப்படுது. இந்த ட்ரைனிங் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு நார்வேல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஹெவி வாட்டர் பிளான்ட்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துல அவங்க இறக்கி விடப்படுறாங்க. இப்படி இறக்கி விடப்பட்டவொடனே என்ன நடக்குது அப்படின்னா அங்க ஆல்ரெடி இருந்த நாலு பேர், ஆபரேஷன் கோர்ஸ்ல போன நாலு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க ஏழு பேரையும் ரிசீவ் பண்றாங்க. ரிசீவ் பண்ணிட்டு இவங்களுக்கான டார்கெட், இவங்களுக்கான டேட்டா எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த டேட்டா எல்லாம் வாங்கிட்டு மொத்தமா பதினோரு பேர் கொண்ட குழு, அதாவது ஆபரேஷன் கன்னர் சைட்ல இருந்த ஏழு பேரும் ஆபரேஷன் கோர்ஸ்ல இருந்த நாலு பேரும் சேர்ந்து இந்த ஒரு டார்கெட்டை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்னோஸ்கியை பயன்படுத்தி மூவ் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தையும் இந்த ஸ்னோஸ்கிலேயே இவங்க பார்த்தோம் அப்படின்னா கடந்து வராங்க. இப்படி கடந்து இவங்களோட டார்கெட்டா இருந்து அந்த ஒரு ஹெவி வாட்டர் பிளான்ட் கிட்ட வந்துட்டாங்க. அந்த ஹெவி வாட்டர் பிளான்ட்டுக்கு போகக்கூடிய பாதைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாசி சோல்ஜர்ஸ் ஃபுல்லாமே சரௌண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி போனோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம், இது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஆப்ரேஷனும் டிராப் ஆயிரும், அதனால நம்ம வேற ஏதாச்சும் ஐடியா பண்ணலாம்னு பிளான் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா கீழே உறைஞ்சிருக்க ஏரி வழியா போய் அங்க இருக்க மலை முகடுகள் வழியா அவங்க மேலே ஏறி போறாங்க. எதனால மலை முகடுக்குள்ள ஏறி ஏறி இறங்கி போறாங்க அப்படின்னா இந்த ஒரு பவர் ஸ்டேஷன் பார்த்தோம் அப்படின்னா மலை முகட்டுல தான் இருக்கு அந்த பவர் ஸ்டேஷன், அதனால தான் இந்த மலை முகட்டு வழியா ஏறியும் போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சாதகமா பனி புயலும் அங்க நேர்ந்துகிட்டு இருந்தனால பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஏறுறது அந்த நாசி படைகளுக்கு தெரியவும் இல்லை. இந்த ஒரு ஸ்னோ கவர் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனுக்கு ரொம்பவுமே உதவி இருக்கு இவங்க உள்ள போறதுக்கு. கரெக்டா இவங்க பிளான் பண்ண மாதிரி நைட்டு அவங்களோட அந்த ஏரியாக்குள்ள நுழையிறாங்க. நாசிகள் அந்த ஏரியாவில சூழ்ந்திருக்காங்க. பட் இவங்க அந்த பின்புறமா போனனால அங்கனக்குள்ள நாசி படைகள் பெருசா எதுவும் இல்லை. சோ இந்த ஒரு திட்டத்தை பயன்படுத்தி இவங்க என்ன பண்றாங்க, சத்தமே இல்லாம உள்ள நுழைஞ்சு அங்க தயாரிக்கக்கூடிய ஹெவி வாட்டர் பிளான்ட்ல எல்லாம் போய் பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோசர்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு அந்த ஃபியூஸ் வைக்கிறாங்க. டைம் லாப்ஸ் ஃபியூஸ்னு சொல்லப்படுது. இது எப்படி அப்படின்னா இதோட ட்ரிகர் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டைமை டிலே பண்ணி வெடிக்க வைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. எதற்காக இந்த டைம் லாப் ஃபியூஸ் இவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அப்பதான் அவங்க தப்பிச்சு வர முடியும், அதற்காக இந்த டைம் லாப் ஃபியூஸ் யூஸ் பண்றாங்க. இந்த ஒரு டைம் லாப்ஸ் ஃபியூஸை அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தரா பார்த்தோம் அப்படின்னா அங்கிருந்து தப்பிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி டைம் லாப் ஃபியூஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு இந்த பதினோரு நார்வே படையும் பார்த்தோம் அப்படின்னா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி திருப்பி ஸ்கீ பண்ணி அந்த முந்நூறு கிலோமீட்டர் கடந்து போறாங்க. உங்க போய்கிட்டு இருக்கும் போதே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு பிளான்ட்ல ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோசர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வெடிக்கவும் ஆரம்பிக்குது. இந்த வெடி சத்தம் பார்த்தோம் அப்படின்னா வெளியே பெரிய அளவில் கேட்கலனாலும் கூட நாசிகளோட அட்டாமிக் பாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஐடியால மண்ணள்ளி சாரி தண்ணி அள்ளி ஊத்துச்சுனே சொல்லலாம். இப்படி இந்த ஆபரேஷன் முடிஞ்ச உடனே இந்த ஜெர்மனிக்கு பார்த்தோம் அப்படின்னா யார் இதை பண்ணாங்கன்ட்டு யோசனை வரக்கூடாதுன்னு இந்த பிரிட்டன் என்ன பண்ணுது அப்படின்னா அவங்களோட பிளைட்ஸை கொண்டு போயிட்டு பக்கத்துல பேராட்ரூப்ஸ் இறங்குன மாதிரியான ஒரு ஃபேக்கா செட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரிட்டன் பயன்படுத்தக்கூடிய ஹேண்ட் கன்னு கிரானைட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்க சிதறி கிடக்கிற மாதிரி பிளானும் பண்றாங்க. இந்த ஒரு பிளாஸ்டுக்கு அப்புறமே அந்த நாசி படை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா யார் இதை பண்ணியிருக்காங்கன்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவனுக்குள்ள கிடைச்ச கிரனைட்ஸ் துப்பாக்கி, அந்த ஒரு டிராப்ல ஆனக்கூடிய பேராசூட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனை சேர்ந்ததா இருந்திருக்கு. உடனே நாசிக்கு என்ன தோணிருக்கு அப்படின்னா அப்ப பிரிட்டன்கார தான் அந்த வேலையை பார்த்திருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா அங்க பண்ண சம்பவங்கள் எல்லாமே நார்வேவை சேர்ந்தவங்க. இப்படி இந்த ஆபரேஷன் கன்னர் சைட் சக்சஸ்ஃபுல்லா நிறைவேறவே அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெர்மன் இதனால துவண்டு போகல, அடுத்தும் இவங்க ரியாக்டரை ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு ரியாக்டரை ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கக்கூடிய தகவல் பிரிட்டனுக்கு கிடைச்சோடனே பிரிட்டன் என்ன பண்றாங்க அப்படின்னா திருப்பியும் மொதல் இருந்தா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வாட்டி களம் இறங்குனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா. இந்த ஒரு சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல யூஎஸோட பாம்பர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பாம்பர் பிளைட்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏரியாவுக்கு மேல பறந்து கிட்டத்தட்ட எழுநூறு குண்டுகளை வீசியிருக்கு. இந்த எழுநூறு குண்டுகள்ல பாதி குண்டுகள் பார்த்தோம் அப்படின்னா நார்மல் மக்கள் வசிக்கிற பகுதியில் விழுந்து நிறைய உயிர் சேதம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ரிமைனிங் இருக்கக்கூடிய குண்டுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடத்துல அழிச்சிருக்கு. ஆனா அந்த கட்டடத்தை முழுமையா அழிக்கல. முழுமையா அழிக்கலைன்னா கூட அந்த ஒரு சில ரியாக்டர்கள்ல தயார் பண்ணி வச்சிருந்த அந்த ஒரு ஹெவி வாட்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம இங்க வச்சிருந்தோம் அப்படின்னா குண்டு போட்டு விளையாடுவாங்க, நம்ம வேற ஏதாச்சும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம், நம்ம ஜெர்மனிக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அப்ப ஜெர்மனிக்கே போயிடலாம்னு பிளான் பண்ணி அப்போ வரைக்கும் தயாரிச்சு இருந்த அந்த ஹெவி வாட்டர்ல என்ன பண்றாங்கன்னா ஒரு பேரல்ல நெப்புறாங்க. அந்த பேரல்ல நெப்பி ஒரு ஃபெரியில ஏத்தி ஜெர்மனுக்கு கொண்டு போகலான்னு பிளான் பண்றாங்க. ஆனா அவங்க பிளான் பண்றது இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ பிரிட்டனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. பிரிட்டனுக்கு தெரிஞ்சோன்னே என்ன பண்றாங்க, அந்த ஃபெரியவும் அழிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி சூழ்ச்சியில ரெடி பண்றாங்க. அந்த ஃபெரியில என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு லோக்கலையே பயன்படுத்தி அந்த ஃபெரிக்கும் பார்த்தா அப்படின்னா குண்டுகள் வைக்கப்படுது. இப்ப ஃபெரிக்குள்ள போற வரைக்குமா அந்த ஜெர்மனியோட படைகள் சும்மா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்க லோக்கல் பீப்புள், அதாவது இந்த கப்பலை அக்சஸ் பண்ணக்கூடிய ஒருத்தரை பிடிச்சி அவருக்கு ட்ரெயின் பண்ணி இந்த கப்பலோட இன்ஜின் ரூம்ல போயிட்டு இந்த பாம்பை வைக்க சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னா ப்ரீவியஸா யூஸ் பண்ண டிலே ஃபியூஸை யூஸ் பண்ணி இந்த டிலே ஃபியூஸை யூஸ் பண்றதுனால என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபெரி நடு ஆத்துக்கு போகும்போது வெடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அவங்க சொல்ற மாதிரி அந்த ஃபியூஸும் செட் பண்ணப்படுது. செட் பண்ணிட்டு இந்த கையில இருக்கக்கூடிய ஹெவி வாட்டர் பேரல் எல்லாம் அந்த ஒரு ஃபெரியில ஏத்தி போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டா கப்பல் நடு நடு ஆத்துக்கு போகும்போது அந்த ஒரு ஃபெரி பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டும் ஆகுது. இப்படி பிளாஸ்ட் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஃபெரியில வைக்கப்பட்டிருந்த ஹெவி வாட்டர் பேரல்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆத்துக்குள்ள உளுந்து காணாமையும் போகுது. இதற்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனி அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனா அது தயாரிக்கிற எடுத்துக்கொண்ட நேரம் பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவுல இருந்திருக்கு. இந்த ஒரு ஸ்டோரியை கேட்கும்போது எல்லாத்துக்கும் சந்தேகம் வரலாம், ஏன்பா நாசி படை அவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருந்தாங்க அப்படின்னு தோணும். ஹிட்லர் இவங்களை தூக்கி போட்டு மிடிக்கலையாப்பா இந்த செயலுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஹிட்லருக்கு இந்த ஒரு அணு ஆயுதத்து மேல எந்த ஒரு ஈர்ப்பும் பெருசா இல்லை. அவருக்கெல்லாம் என்ன ஈர்ப்பு இருந்தது அப்படின்னா ஒரு ஏரோப்ளேனோ ஒரு ராக்கெட்டோ இருந்தது அப்படின்னா நம்ம அதை ட்ரை பண்ணி அடிச்சிடலாம். ஆனா இந்த அணு ஆயுதம் எவ்வளவு தூரம் செயல்படுன்ற நம்பிக்கை அவருக்கு இல்லாம இருந்ததே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தாலும் எனக்கு சோகம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அப்போது இருந்த ஜெர்மனி சயின்டிஸ்டே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளுக்குள்ள இருந்தாங்க. அவங்களுக்குள்ளேயே சில பிரச்சனை வந்திருந்தது. இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி நம்ம அணு ஆயுதம் செய்யலாம், இல்லை இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி அணு ஆயுதம் செய்யலான்னு இவங்களுக்குள்ள இருந்த இந்த ஒரு யூனிட்டி இல்லாத தன்மை பார்த்தோம் அப்படின்னா இவங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னே சொல்லணும். நம்ம சும்மா சொல்லிட்டு போயிடும் இரண்டாம் உலக போருன்ட்டு, ஆனா இரண்டாம் உலகப் போருக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலகப் போரில் zero point zero zero one percentage தான் இருக்கும். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாம் உலகப் போரை சுற்றி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லேயே பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் சம்பந்தமாக நிறைய வீடியோக்களும் போட்டிருக்கோம். அதற்கான லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க எந்தெந்த ஸ்டோரிஸ் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது